இங்கே வேறங்க தான் பண்டத்தரிப்பு சந்தை. இறைச்சி கூடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு இடிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோ உருளைக்கிழங்கு போட போகிறோம். ரெண்டு உருளைக்கிழங்கு தான் வெட்டினான். ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கிழவான சனம். இங்கே வணக்கம் உறவுகள், எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு இந்த காலையில் நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், நாங்கள் கோழிக்கறியும் பாகிஸ்தான் பாஸ்மதி அரிசியில் ஒரு சோறும், மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெள்ளாரி சம்பளம் வைக்க போகிறோம். இந்த காலையில தான் இருக்க போகுது. வெளியில வச்சு சமைக்கத்தான் நான் ஜோதிச்சு இருக்கேன். ஆனால் வெளியில வச்சு சமைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் குறைவேன்னு சொன்னால் அப்பா ஆஸ்பத்திரிக்கு போயிட்டார், வர்றதுக்கு நேரமாகும். எப்படி வெளியில வச்சு சமைச்சாலும் காகங்கள் வந்து குத்தி கொண்டு போடும். ஆகையால் வெளியில சமைக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இல்லை. இது என்னத்துக்கான இன்றைக்கு சமைக்கிறேன்னு சொன்னால், அதாவது நாளையிலேருந்து நான் டயட்டுக்கு போகிறேன். ஏற்கனவே நான் முதலாம் தேதி போட்ட காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, 85.6 கிலோ இருக்கிற மாதிரி. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 84.4 இருக்குது. ஆனால் டயட் பிடிக்கிறேன். நார்மலாக சாப்பாடு மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி வச்சுருந்தேன் நான். நீ டயட்டும் பிடிக்கணும் நாளையில ஃபுல் டயட், அதாவது ஃபுல்லாக டயட் தான். ஏண்டா உங்கள்கிட்ட சொன்னால் தான் செய்வேன், இல்லாட்டி அந்த டயட் எல்லாம் பிடிக்க சந்தர்ப்பம் இல்லை. என்னென்னு சொன்னால் செய்கிறது இந்த விடுறது. உங்கள்கிட்ட சொன்னால் ஓரளவுக்கு சொல்லி போடணும், எல்லாருக்குமே டயட் பிடிச்சி ஆகணுன்றதுக்காண்டியே பிடிப்பேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வார விரதம் முதலாம் தேதி மட்டும் பார்ப்போம் என்ன மாதிரி இந்த டயட் இருக்குன்னு சொல்லி. இந்த பொடியங்களுக்கு இந்த சமையல் நாங்கள் செய்து கொடுக்க போகிறோம்னு சொன்னால், எங்களோட கடையில் வேலைகிற பொடியங்களை தான் அவங்களுக்கு கொண்டே கொடுக்க போகிறேன்னு ஒரு வீட்டில் கட்டினு சொல்லி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். டேஸ்ட்டாக இருக்குன்றது அவங்கெல்லாம் சொல்லுவோம். என்னன்னு சொன்னால் அவங்களுக்கு நான் சமைச்சேன்னு சொல்லவே கூடாது. கடைசி வந்தும் நான் சமைச்ச சாப்பாடுன்னு சொல்லவே கூடாது. பார்ப்போம் அவங்க என்னடாப்பா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். இந்த பாருங்க, இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் எங்களோட ஊரில் இருக்கிற சந்தைக்கு நாங்கள் சிக்கன் வாங்க போக போகிறோம். பண்டத்தரிப்பில் போய் சிக்கன் வாங்கணும், கரெக்டு வாங்கணும், மிளகா வாங்க தேவையில்லை. இந்த மிளகா இங்கே இருக்குது பாருங்க, இந்த இடத்துல. இங்கே இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் மிளகாய் இருக்குது. மிளகா வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றது வெங்காயம் இருக்குன்னு நினைக்கிறேன். மற்ற உள்ளி பூண்டு வளதுகள் வாங்கணும். உள்ளி பூண்டு எல்லாம் ஒன்று தான். இஞ்சி உள்ளி, மற்றது தக்காளி வாங்கணும். மற்றது கருவேப்பிலை ரம்பு எல்லாம் இஞ்சி இருக்குது. மற்ற என்ன வாங்கணும்? மற்ற வெறும் ஒன்றும் தேவையில்லை. உருளைக்கிழங்கு வாங்கணும். உருளைக்கிழங்கு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைய தான் நான் சாப்பிட போகிறேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் டயட் சாப்பாடு தான் நாளையிலேருந்து. அதாவது உப்பும் இருக்காது, சில தூளும் இருக்காது. சோறு கறியெல்லாம் சாப்பிடணும், ஆனால் அவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட இல்லாது. அதாவது ஒழுங்காக செய்தால் டேஸ்ட்டாக சாப்பிடலாம், நார்மலாக செய்தால் அழுகலாக தான் சாப்பிடணும். பார்ப்போம் நாளைக்கு என்ன மாதிரி டேஸ்ட்டாக வருதுன்னு சொல்லி நாளை என் காணொலியில் பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அப்டேட் வந்து கொண்டு இருக்கும் உங்களுக்கு. அதாவது நான் டயட்டில் என்ன மாதிரி இருக்கிறேன், என்ன மாதிரி என் உடம்பு குறைஞ்சு கொண்டு இருக்குது, இன்றைக்கு இத்தனை கிலோ, இன்றைக்கு இத்தனை கிலோன்னு சொல்லி உங்களுக்கு அப்டேட் தந்து கொண்டே இருப்பேன். ஓகே சௌரங்க, யாரான சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சந்தைக்கு வந்தாச்சு, சிக்கனும் வாங்கியாச்சு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை சந்தையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கிழவான சனம். இங்கே வேறங்க இங்கே ஏகப்பட்ட பேர் இங்கே இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ நாங்கள் மரக்கறி சந்தையில் போய் மரக்கறி வாங்க போகிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல மீன் சந்தை இருக்குது வேறங்க. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மரக்கறியும் வாங்கியாச்சு. இதில் வேறங்க முருக்கங்காய் எல்லாம் இருக்குது, முருக்கங்காய் இருக்குது, தக்காளி இருக்குது, மற்றது மிளகாய் வெங்காயங்கள் எல்லாமே இருக்குது. இங்கே வேற தான் பண்டத்தரிப்பு சந்தை. ஒரு நாளைக்கு சந்தை வடிவா காட்டுறேனே நான். இப்போ வலிக்கிறோம். இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் பழங்கள் இருக்குது, பழங்கள். இதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் பழங்கள் இருக்குது. சந்தைக்கு போயிட்டு வந்தாச்சு. நாங்கள் இப்போ மிளகா பிடுங்க போகிறோம். இதில் பாருங்க மிளகாயை, இந்த மிளகாய் நல்ல சோத்த மிளகா கணக்கு போட்டாங்கிட்ட என்னடா கண்டோட வருது அப்படியே. வல்லார ஜம்பல் அது இரண்டு தான் செய்ய இருந்தது. இன்றைக்கு நான் தனியாக தானே, ஆகையால் இன்றைக்கு சிக்கன் கறியும் பாஸ்மதி அரிசியும் போட்டு செய்வோம். ஆனால் இன்றைக்கு சமைக்கிறது பெருசாக எடுக்க மாட்டோம், உள்ளுக்கு வச்சு சமைக்கிறது தானே. ஆகையால் சமைக்கிறது பெருசாக எடுக்க முடியாது, எடுத்தாலும் அவ்வளோ வடிவாக இருக்காது. வெளியில் வச்சு சமைச்சா தான் நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. இன்றைக்கு எங்கட நாள் என்ன மாதிரி அமைய போட்டு சொல்லி தான் நீங்கள் அந்த கமையில ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. சரி, இப்போ நாங்கள் சாமானெல்லாம் வாங்கி வந்தாச்சு தானே, மிளகாயம் பிடுங்கியாச்சு. இனி போய் சமைக்கிற வேலையை பார்ப்போம். சிக்கன் கறி பார்ப்போம். கனகாலம் வடிவா சமைச்சு இன்றைக்கு என்ன மாதிரி வருதுன்னு எனக்கு சொல்லவே தெரியல. நல்லா வருதா ஆளுகளா வருதா எனக்கு தெரியல. உண்மைக்கும் தூளும் ஒரு முக்கியமான உண்டு, அதாவது கறி டேஸ்ட்டாக வர்றதுக்கு தூளும் ஒரு முக்கியமான உண்டு. அதால் கறித்தூள் உண்டு பையில வாங்கினதுனால என்ன மாதிரி டேஸ்ட்டாக இருக்கோ தெரியாதது. கேஸ் குக்கர் பார்த்தீங்கன்னு சொன்னால் குட்டி, இந்த குட்டிக்கெல்லாம் இன்றைக்கு சோறு போட போகிறேன். பார்ப்போம் அவங்களுக்கு காணுமுன்னு தெரியல இவ்வளோத்துக்குள்ள. நான் முந்தி போன வருஷம் டயட் இருக்கைக்குள்ள இதுக்கெல்லாம் நார்மலாக 100 கிராம் சோறு போட்டு செய்கிறது. ரெண்டா இதுக்கு என்ன ஈஸியான டக்குன்னு ஒரு 5 நிமிஷத்தில் சோறு வந்துடும். இதுக்கெல்லாம் நாங்கள் பாகிஸ்தான் பாஸ்மதி போட்டிருக்கோம். பார்ப்போம் அவங்களுக்கு காணுமோண்டு இல்லைன்னு சொன்னால் திருப்பி அதுக்கு ஏற்ற மாதிரி போடுவோம் நாங்கள். இது வரைக்கும் அவங்களுக்கு நான் சொல்லல, நான் தான் சமைக்க போகிறேன்னு சொல்லி. இந்த ஃபேரங்கோ என்ன மாதிரி இருக்கான்னு சொல்லி மரக்கறி வாங்கியிருந்தேன். இப்போ நீ மரக்கறி எல்லாம் கழுவணும். தக்காளி இருக்குது, மற்ற இஞ்சி பூண்டு எல்லாம் இருக்குது. நார்மலாக இஞ்சி பூண்டு போட்டு சமைக்கிறேன். இன்றைக்கு அவங்க டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லி ஆகணுன்றதுக்காண்டி இஞ்சி பூண்டு மற்றது இறைச்சி கூடு பை எல்லாமே வாங்கினேன் நான், எல்லாமே வாங்கியிருந்தேன் நான். முதலாவது நாங்கள் தக்காளியிலிருந்து ஆரம்பிப்போம். தக்காளியை நம்மளை கழுவுவோம் பாருங்க. இங்கே தக்காளியிலிருந்து ஆரம்பிப்போம். என்ன கைவசம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இஞ்சி பூண்டு இருக்குது. இந்த இஞ்சி பூண்டு தான் நாங்கள் இப்போ இடிக்க போகிறோம். எந்த உலகத்தால் அடிக்கிறேன்? இந்த உலகம் தான். இந்த இப்படி வீடியோட தோண்டு ஒடிச்சோன்னு சொன்னால் பறந்து ஓடும். ஆகையால் ஃபோனை வச்சுட்டு வடிவாக அடிப்போம். என்ன கனகாலத்துக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு சேர்க்கிறேன் சமையலுக்கு. நான் சும்மா செய்து சாப்பிடுவேன். அன்றைக்கும் ஒரு நாள் செய்து சாப்பிட்னா நான் சும்மா நோமலாக செய்தது. இன்றைக்கு பொடியங்கள் இப்படி சாப்பாடு எங்கிற வாங்கி என்று சொல்லக்கூடிய மாதிரி இருக்கணும். அதாவது எங்கே வாங்கினீ இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது ரெண்டு மாதிரி அவங்களோட வாயால் சொல்லணும். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இன்றைக்கு பிளான் போட்டு செய்து கொண்டு இருக்கேன். பார்ப்போம் என்னென்னு சொல்கிறாங்கன்ட்டு. கடைசியில் அழுகன்னு சொன்னாங்கன்னு சொன்னால் மன வருத்தமாக போயிடும். இந்த மிளகாயை பாருங்க, நான் அப்போது எங்களோட வீட்டில் பிடிங்கிற மிளகா தான் கண்டோடைய விழுங்கி போட்டேன். இதை முதலாவது கழுவி எடுத்து போட்டு இந்த மிளகாயும் வெட்ட வேணும். எந்த பக்கம் போகிறோம்னு சொன்னால் கருவேப்பமில்லை பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்கும். போய் கருவேப்பமில்லையே பிடுங்கி கொண்டு வருவோம். இது கிணத்தடி வேறங்கோ.
இந்த கிணத்தை பார்த்தாலே பயமாக கிடக்குது. ஓகே, இங்கே வேறங்க கருவேப்பமில்லையே எப்படா கருவேப்பமில்லை இருக்குண்டு வேறங்கவன். வந்து இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட வீட்டில் இது இருந்தது, இது தேசிக்காய் மரம் இருந்தது. தேசி மரம் இப்போ திருப்பி அதை இந்த கிளைகளை பிடுங்கி இதில் நட்டு இப்போ 3 தேசிக்காய் மரம் குட்டியாக இருக்குது. முதல் பெருசாக இருந்தது, பட்டுட்டு கனகாலமாக இருந்தது. இப்போ நாங்கள் இதை பிடுங்குவோம். சரி, ஒன்று கான் இப்படி பிடுங்கி கொண்டு போவோம். இந்த இதை பிடுங்கி கொண்டு போய் கழுவி போட்டு கறிக்க கூட செம்மையாக இருக்கும், வேறு லெவல்லாம் இருக்கும். ஓகே சகோதரங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எல்லாமே வெட்டி வச்சாச்சு. தேவையான மரக்கறிகள் எல்லாமே. தக்காளி வெட்டி வச்சிருக்கோம். தக்காளி அப்படி எங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சி பூண்டு இருக்குது, உருளைக்கிழங்கு, வெங்காயம், மிளகாய், தேசிக்காய், மற்றது இஞ்சால இது ரம்பையில் இருக்குது, கருவேப்பமில்ல இருக்குது. இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இதை வறுக்க போகிறோம் நாங்கள். இவ்வளோத்தையும் வறுத்து போட்டு இதை இடிக்க வேணும். இந்த பாருங்கோ, கருவாப்பட்டை, லவங்கம் எல்லாமே இருக்குது, அன்னாசி பூ எல்லாமே இருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. இதை வச்சு நாங்கள் இப்போ வறுத்து போட்டு இதை நாங்கள் இதுக்கு போட்டு இடிக்க வேணும். இந்த இதுக்குள்ள போட்டு இடிச்சா நல்லா இருக்கும். இறைச்சின்ற நிலைமையை பாருங்க என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. இந்த வடிவா கழுவணும். நான் வெட்டத்தான் சொன்னா நான் வடிவா வெட்டவும் இல்லை. அவங்க என்ன சொன்னா இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே, ஆகியால சனம் கூட வேண்டதால வடிவா வெட்டல. இனி திருப்பி நான் வெட்டி போட்டு தான் இதை கழுவி எடுக்க வேணும். ஏதோ ஒன்று குறையுதுண்டு யோசிச்சு கறிக்கு என்ன குறையுதுண்டு பார்த்தீங்கன்னு சொன்னா தேங்காய் பால். இனி தேங்காய் உரிச்சு இனி அதை பால் புளிக்கிறதுக்கு நேரம் ஆகிடும். ஆகியால தேங்காய் பால் விடாமையும் கறி காய்ச்சலாம். அப்படி காய்ச்சுவோம் நாங்கள். எங்கேயாவது இருக்கொண்டு பார்த்தோம், அதாவது அந்த கடையில் பட்டியாக வாங்குவோம் தேங்காய் பால், அது இருக்கொண்டு பார்த்து நாங்கள். ஆனால் அதை காணல தேங்காய் பூ. ஆகையால தேங்காய் பால் இல்லாமல் நாங்கள் அந்த கறியை காய்ச்ச போகிறோம். சட்டிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். சட்டி டக்குன்னு சூடாகுதுங்க, ரொம்ப பறக்க போகுது போல. இந்த இதுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே ஒரேடியாக போட்டுட்டேன். தனித்தனியாக போட்டால் இன்னும் நல்லா இருந்திருக்கும். இப்போ என்னென்னு சொன்னால் ஒரு தரம் பக்கத்தில் ஹெல்ப்புக்கு இல்லை தானே, ஆகையால் ஒரேடியாக போட்டாச்சு. இதுக்குள்ள மற்றது மஞ்சள் போட்ட நான், உப்பு போட்ட நான், டக்குண்டு பொரிகிறதுக்கான சந்தர்ப்பம் அதிகமாக இருக்குது. மஞ்சள் கலரில் வேறு மட்டும் நாங்கள் வெயிட் பண்ண வேணும். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் உருளைக்கிழங்கு போட போகிறோம். ஏன்னா உருளைக்கிழங்கு கொஞ்சம் அவியறதுக்கு கஷ்டப்படும். இப்படியே சேர்த்து போட்டாலும் பிரச்சனை இல்லை உருளைக்கிழங்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் உருளைக்கிழங்கு போட போகிறோம். 2 உருளைக்கிழங்கு தான் வெட்டினான். இன்னும் கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருந்திருக்கும் உருளைக்கிழங்கு. நான் பார்க்க நல்ல கலர்ஃபுல்லாக கிடக்கு. என்ன தேங்காய் பூ இல்லாத பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் கவலையாக தான் கிடக்குது. என்ன சொன்னால் அது போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பரவாயில்லை, இதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறதானே டேஸ்ட்டாக எப்படி வருதுன்னு சொல்லி. என்ன நாங்கள் அடுத்தது அந்த வறுத்த கருவாப்பட்டையை இடிக்க போகிறோம். நல்லா இடிச்சு எடுத்தோம்னு சொன்னால் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். பெருஞ்சீரகம் கிடக்கு, அப்படியே போட போகிறோம். முதலே பெருஞ்சீரகம் போட்டிருக்கலாம். என்ன பிரச்சனை சொன்னால் முதலே போட்டால் டக்குன்னு கருகி போடும். ஆகையால கொஞ்சம் பிந்தி போடுறேன் நான் பெருஞ்சீரகத்தை.
நல்லா இருக்கு என்ன பார்க்கறதுக்கு. இப்போ அவங்க சொன்ன அப்புறம் தெரியும் என்ன மாதிரி இருக்குமென்னு சொல்லி. உண்மைக்குமே தேங்காய் பால் இல்லாத கொஞ்சம் கவலையாக தான் கிடக்குது. என்னாலும் பிரச்சனை இல்லை, இதுக்கும் டேஸ்டாக மட்டும் நம்புறேன். தேங்காய் பால்ண்டா இன்னும் சுவையாக இருக்கும். இன்றைக்கு பிறகு நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மறுபடியும் டயட். போன வருஷம் கடைசியாக பிடிச்ச டயட் இல்லை, இந்த வருஷம் பிடிச்சி நல்ல உடம்பு எடுத்தேன் நான். அதுக்கப்புறம் ஒரு 40-50 நாள் தொடர்ச்சியாக ஜிம்மும் செய்து நல்ல டயட்டும் பிடிச்சிருந்தா இன்னும் செமையாக வந்திருக்கும். ஆனால் நான் அவ்வளோ அதுக்கு முயற்சி செய்யல. அப்படி கடையோட இந்த டைம் போயிட்டுது. இந்த பாருங்க, நல்ல பச்சை சிவப்பு நல்ல கலர் கலராக இருக்குது. என்ன இறைச்சி கூடும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு இடிச்சு எடுத்தாச்சு. அவ்வளோ அதாவது தூளாக இடிக்கல, சும்மா நார்மலாக தான் இடிச்சிருக்குது. பாருங்க என்ன வேலை இருக்குன்னு சொல்லி இறைச்சி கூடு இந்த பார்த்தீங்களோ. இப்போ நாங்களும் இந்த இறைச்சி இதுக்குள்ள கொட்ட போகிறோம். இந்த பாருங்க, இறைச்சி இதுக்கு கொட்ட போகிறோம் எல்லாத்தையும். இறைச்சியை கொட்டியாச்சு. கொட்டினா அப்புறம் என்ன மாதிரி இருக்குன்னு பாருங்க. உப்பும் மஞ்சளும் போட்டு பிரட்டினது. ஆகையால் கடைசியில் உப்பை பார்த்து போடுவோம். என்ன இப்போ நம்மள இதை கிளறி போட்டு மூடி விடுவோம். தக்காளி பழம் கொஞ்சம் கழிச்சு தான் போடணும். தக்காளி பழம் இப்போ நான் தக்காளி பழம் போடல, கொஞ்சம் அவிஞ்சு அப்புறம் தக்காளி பழத்தை போடுவோம். தக்காளி பழத்துலேருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் வரும். இந்த டைமில் நாங்கள் தக்காளி போட்டால் ஓகேயா இருக்கும். தக்காளியை போட்டுட்டு அடுத்த தூள் போடணும். தூள் கடையெல்லாம் வாங்கியிருந்தது. சொன்னால் வீட்டில் இருக்கிற தூள் அவ்வளோ ஹேண்டு டேஸ்ட்டாக இல்லை. வீட்டு தூள் இல்லை, அது வேறு ஏதோ தூள் கடையில் வாங்கினதான். அதை நான் பிடிக்கல. வீட்டு தூள் டேஸ்ட். ஆனால் அது இங்கே எப்போ வாங்கினு நான் ஞாபகம் இல்லை. நான் சரியில்லாமல் கிடந்த தூள். தூளும் போட்டாச்சு. அப்படியே தூளையும் போட்டு பிரட்டி போட்டு ஒருக்கா மூடி விட்டா கணக்காக வரும். இஞ்சி கொண்டு கடைசியிலானே போடுறது என்ன அப்படித்தானே கணக்கெல்லாம் சமைச்சு மறந்து இருப்பேன். ஹலோ
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஓமடா, சாப்பாடுன்னு சொல்லி வீட்டை சொன்னாண்டா கொண்டு வரேன்டா நான். சரி சாப்பாடு சொல்லிக்கிட்டா ஓகே, அங்கே ஓகேன்னு சொன்னா அங்கேயே எடுக்கலாம் சாப்பாடு டேஸ்ட்னு சொன்னா.
அங்க சரியண்டா சரியாடா.
ஓ ஓ
அப்ப சரி.
ஆள் என்ன ஹம்சி என்ன கண்ணாடி எல்லாம் போட்டு நிக்குதாள்?
வணக்கம் ப்ரோ, எப்படி சிவமா இல்ல
ஆ
வழிமா வீடியோ ஒன்று ஷூட்டிங் போய் கொண்டு.
வீடியோ ஷூட்டிங் போய் கொண்டிருக்கோம். இது என்னடா இப்போ பார்சிலோனா டிஷர்ட் எல்லாம் போட்டிருக்க, கலக்குறா நீ.
வாழ்க்கை பார்த்தீங்க என்ன பிளாக் சமையலா?
ஆ சமையலும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா பிராக்கு இல்லை அவங்களுக்கு எடுத்து பாப்போம் நடத்துறேன்.
சரி சரி பையன்.
உண்மைக்குமே சொல்ல போனா பத்தாது வேறங்க. அப்படி சோறு அவிஞ்சு மேல அப்படியே மூடி வந்துட்டுது. நாங்கள் சோத்தை கொட்டுவோம், விழுந்தாலும் விழுந்து ஓடும். பார்த்ததோ சோத்தை அப்பா அப்புறம் நான் ஃபுல்லாக பேந்து வாரேன், கடைசியில் வாரேன் என்ன சோத்த வடியா பேந்து இப்படி முகத்துக்கு தான் அப்படி வக்கி அடிக்குதுங்கோ. என்ன கேஸ் குக்கர் தான், ஆனால் மெனமா அவிஞ்சு வந்திருக்கு வேற கொஞ்சம். நான் நினச்சினா கொஞ்சம் கஷ்டப்படும் சொல்லி, ஆனால் மெனமா ஒரு 3 பேருக்கு காணும் இந்த சோறு வேறுங்கோ. இன்றைக்கு வடிவா சாப்பிடட்டும் எங்களை ஓடியாங்க, வடிவா சாப்பிட்டு வடிவா வேறு. இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை எங்கட கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் திறந்திருக்கும். பெண்களுக்கான ஆடைகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருகோணமலையில் நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கோம். இந்த பாருங்க ஒன்று எப்படி கொதிக்குதுன்னு சொல்லி. என்ன ஒரு 5 நிமிஷம் விட்டால் தான் நல்லா வரும். அந்த பாருங்க எண்ணெய் மிதக்குது, தக்காளி எண்ணெயும் சேர்ந்து மிதக்குதுங்கோ. இன்னும் ஒரு 5 நிமிஷம் போடுவோம், அப்போதான் சட்டப்படி வரும் உண்மைக்கும். இதோட வெள்ளார சம்பளம் போட்டிருந்தா இன்னும் நல்லா தான் இருந்திருக்கும். வேற ஒரு நாளைக்கு வெள்ளார சம்பளம் போட்டு வித்தியாசமாக ஒரு சைவ சாப்பாடு ஒன்று செய்து கொடுப்போம் மக்களுக்கு. இன்றைக்கு சிக்கன் கறியும் பாஸ்மதி அரிசியும் இன்றைக்கு மட்டும்தான் எனக்கு சாப்பிட்றதுக்கு சந்தர்ப்பம். நாளையிலிருந்து டயட் சாப்பாடு ஒன்றும் செய்ய இயலாது. அப்படியே யோசிச்சு கொண்டு இருக்க வேண்டியதான். ஒரு 14 நாள் அப்படியே கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னால் நார்மலாக இந்த வருஷம் ஃபுல்லாக டயட்டில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சிக்கன் இருக்கு பாருங்க. சிக்கன் ஓரளவுக்கு சிக்கன் கறி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு வேகிட்டது. இந்த பார்த்தா உங்களுக்கு தெரியும், சட்டப்படி தான் இருக்குது பார்க்குறதுக்கு. எண்ணெய் மிதக்குது அப்படியே, தக்காளி எண்ணெயும் சேர்ந்து மிதக்குது, தேங்காய் எண்ணெயும் சேர்ந்து மிதக்குது. நல்லா இருக்கு பார்க்குறதுக்கு, ஆசையாக இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போம் நாங்கள். அவங்கள்ட்ட தான் நானும் சாப்பிடலன்னு தொட்டு பார்க்கல, அவங்கள்ட்ட போன அப்புறம் கேட்டு பார்க்கணும் என்ன இருக்குன்னு சொல்லி. எனக்கு கொஞ்ச நேரம் நாங்கள் அப்படியே அடுப்பை நூற்று போட்டு என்ன செய்யணும்னு சொல்லுங்க பார்ப்போம். தேசிக்கு அப்படி கூட போகணும். சரி, நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சமைச்சு சாப்பாடு கட்டியாச்சு. இப்போ கடைக்கு கொண்டு போகிறதான் வேலை. இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 12:40 நேரம். 1 மணிக்குள்ள போடுவேன் கடைக்கு. ஆட்டோவில் போகணுன்றதுனா இப்போ கட்டியாச்சு தானே, அதனால பைக்கிலே போகக்கூடிய மாதிரி இருக்கும். சரிங்கோ, அங்கே கடைக்கு போன அப்புறம் நாங்கள் சந்திப்போம்.
வணக்கம் அண்ணா.
இந்தா
என்ன உங்கள்கிட்ட சட்டியில சமைச்சு கொண்டு வந்து
What is this?
நான் சமைச்சு கொண்டு ஒரு வீட்டை சமைச்சு தந்தவ சாமான்,
அது விளாங்குது.
ஒரு வீட்டை சமைச்சு தந்தவ கொண்டு வந்திருக்கிறோம்.
என்ன வாசனையாக
எங்க எங்க கண்டுபிடிங்கோ பார்ப்போம்.
எங்கட வீட்டையா இருக்காது எப்படியோ.
வா போ முள்ளுக்க போவோம் பாவன்.
சரி வாங்க பாப்போம்.
சிக்கு சிக்கு
பசிக்குது போல. சரியா என்ன நிற்கிறீங்க?
புறம் துறக்கையில் துறக்கையில் எங்கேயோ பூச சாப்பாடு,
ஆ ஆ
அப்படி அப்படி அப்படி
பூச சாப்பாடு கூட பிரியாணிங்க,
இந்த கீழே கீழே அப்படியே மேலே வைங்க. பிரியாணியோ
பிரியாணி ரைஸ் தானே கிடக்குது.
எங்க பாப்போம்?
இது உண்ட வீடு தான்.
அம்மா
இது பண்ணான் சமைச்சிருக்கேன்.
எங்கட வீட்டான இல்லை, இது வீடு எங்கட வீட்டு கிண்ணவன எங்கட வீட்டான இல்லை சாப்பாடு.
அதான்
அப்ப
இவர் சமைச்சிக்க.
நான் உங்களுக்கு நான் சமைச்சு கொண்டு வரேன்.
சரி என்ன கையை
ஏன் பாகிஸ்தான் அரிசின்றது அது பலமா உங்களோட வீட்டை.
பாசுமதி
இது நான் பாகிஸ்தான் இருந்து நான் வாங்கி வச்சுக்கிறேன். ஓ வந்து
கோழி இந்த அளவுக்கு சமைக்க மாட்டானே.
கறியோட சாப்பிட்டு பார், இவ்வளோதுக்கு நான் சமைக்க மாட்டேன்.
இது நீ தான் சமைச்ச. உருளைக்கிழங்கு அவியல,
உருளைக்கிழங்கு
நல்ல
இது நீ சாப்பிட்டு பாரு புள்ள.
உருளைக்கிழங்கு அவியல.
நீதான்.
நான் தானா?
ம்.
என்னத்துல விளங்குது நான் தானே? ஆனா இது நான் இல்லை, சுவரா நான் இல்லை. உனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள், முக்கியமான உனக்கு நல்லா தெரிஞ்ச ஆள் தான் சமைச்சது.
பிராசம் பிராசம்
ஆ பிராசோட தான் சமைச்சது. ஆ
பிராச சமைக்கிறது நீ சமைச்சது அவியல.
பிராசோட தான் சமைச்சது.
ஏன் அங்க?
இன்றைக்கு அவன் விட்ட பாட்டியா வேற என்னடா அவிக்கணும் நல்லா பொரிஞ்சு வடிவா கிடக்கா அவிக்கலையோ? ஆ பொரிஞ்சு கிடக்கடா, என்னைக்கு போட்டு பொரிஞ்சு கிடாது.
அவங்க
என்ன அவனுக்கு அவியலையா?
அப்ப நான் முதல் எடுத்தது அவியல போல.
என்னன்றா இப்ப எல்லாம் ஒரே அடியா தானடாப்பா அவிச்சது.
நாளை போறாரு நானே.
ஒரு நிமிஷம் கழிச்சு உருளைக்கிழங்கு போட்டதுல இதா இருக்கு.
ம் அப்படியோ?
ஆ
நாளை நீங்க லீவோ?
நான் லீவ் இல்லை, கடை தான் எனக்கு.
ம் அப்போ எப்படி இருக்கு பிராசுன்றது கை வண்ணம்?
நல்ல அருமையா இருக்கு.
ம் நல்லா இருக்கு.
ம் ம்
நம்ம உனக்கு நல்லா இருக்கு.
ம்.
சும்மா அவ்வளோ பிராஸ் வருவான் இப்போ.
நல்லா.
இது நான் தானே சமைச்சு பாத்தியே நல்லா இருக்குன்னு சொல்லி போட்டீங்க. ஆ நான் பால் தேடினாண்டா பால் கிடைக்கல, இல்லாட்டி இன்னும் தரமா வந்திருக்கும்.
ம்.
எனக்கு நல்லா தான் கிடக்கு. எனக்கு கிடைச்ச சமைச்சு ஒன்று நான் உங்களுக்கு சந்தைக்கு போய். ஓகே சகோதரங்கள், சந்திப்போம். பாய் பாய்.